ஜெயந்தி மேடம் சொன்ன மாதிரி தற்பெருமை கொண்ட நாடுகள்லாம் இருக்கு பிரபுஜி. இந்த காலகட்டத்துல அமெரிக்கா போல வல்லரசான நாடு வந்து நான் தான் அப்படின்ற தற்பெருமை உள்ள நாடு வந்து இந்த கொரோனா வந்து ரொம்ப அப்படியே டெக்னாலஜி லெவல் நாங்க முன்னுக்கு வந்துட்டோம், டெக்னாலஜி லெவல் நம்ம வந்து சாதிச்சிடலாம் அப்படின்றது சொல்ற காலத்துல தற்பெருமை கொண்ட இப்ப வந்து இந்த சம்பவம் நமக்கு கொ- கொரோனா வந்து ரொம்ப ஒரு மனித மனித இனத்திற்கும் சரி ஒரு ஒரு சம்பட்டியான அடிதான் நான் அதை சொல்ற சொல்ல முடியும்.
ஆ
இப்பதான் நமக்கு வந்து மனிதம், மனித நேயம், ஆஹ் ஒரு மனிதாபிமானம் அப்படின்ற ஒரு காலகட்டத்துல நம்ம இப்ப வந்திருக்கோம். அதாவது நமக்கு எது தேவை, அத்தியாவசியம் என்ன, அவசியம் என்ன, அனாவசியம் என்ன அப்படின்ற ஒரு இது வந்து அஹ் இப்ப நம்ம வந்து உணர்றோம்ட்டு. அதனால ரெண்டாவது, யாரும் கோயிலுக்கெல்லாம் போக முடியலையே, செய்ய முடியல, இறைவன் வழிபடலன்னு சொல்றவங்க எல்லாம் அப்புறம் வீட்லயே வீட்லயே வந்து கோயில் ஆக்கிட்டோம். நம்ம வீட்லயே வந்து கோயில் ஆக்கிட்டோம். ஒவ்வொரு மனிதன் வந்து வெளியே பார்க்காம தன்னைக்குள் தன்னைக்குள்ளேயே வந்து ஆன்மீகத்தை வந்து ஒரு ஒரு சொட்டு ஆன்மீகத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சொல்லி இந்த நான் வந்து கோட் நான் வந்து எடுத்து சொல்றேன் Prabhuji. Thank you.
very good, very good point, very good realisation. Hare Krishna, very nice.
Hare Krishna Prabhu.
சொல்லுங்க மாதாஜி.
நான் கூட இதுல அந்த மாதாஜி சொன்னதுலேருந்து வந்து இந்த பூமி வந்து இறைவன் எல்லாருக்கும் கொடுத்திருக்காரு. ஆனா நம்ம மனுஷங்க மட்டும்தான் யூஸ் பண்ணி புகை அப்புறம் நச்சு பொருளா கலந்து எல்லாத்தையும் பாழ்படுத்திட்டு, ரெண்டாவது இப்ப அந்த கொரோனா சுச்சுவேஷன் லாக்டவுன்ல நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது ஒரு ஒரு பறவை அப்புறம் ஒரு ஒரு விலங்கும் அந்த தெருவுல வந்து சுதந்திரமா நடமாடிச்சு. ஏன்னா இத்தனை நாள் நம்ம அதை அடக்கிண்டு நம்ம தான் வெளியில போயிட்டு இருந்தோம். இப்ப நம்ம எல்லாம் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கும் போது இந்த டிவில இதெல்லாம் பார்க்கும்போது அந்த வெளியில சின்ன சின்ன பறவை அது வாத்து எல்லாம் அப்படி அந்த ரோட்டுக்குள்ள அதுவும் வருது. ஸோ அந்த இடத்த நம்ம ஆக்கிரமிச்சு மனுஷா மட்டும்தான் அந்த ரோட்ல போகணும், அவங்க மட்டும்தான் கார் வச்சிருக்காங்க, அவங்கதான் அப்படி இப்படின்னு இல்லாம இந்த தற்பெருமை வந்து மனுஷங்களுக்கு ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக பகவான் இல்ல இந்த உலகம் வந்து நான் எல்லாருக்கும் கொடுத்திருக்கேன், உனக்கு மட்டும் இல்ல இது அப்படின்னு இந்த கொரோனா மூலம் மக்களுக்கு இது பண்ணி நம்ம தற்பெருமை நம்ம வந்து கொஞ்சம் அடக்கி இது பண்ணணும் அப்படின்னு இந்த உலகத்துக்கு பகவான் சொல்ற மாதிரி ஒரு கருத்து பிரபு.
கரெக்ட் கரெக்ட். இல்லை, நம்ம தற்பெருமை இல்லாமல் நம்ம சக மனிதர்களுக்கும் சக உயிர்களுக்கும் சக விலங்குகளுக்கும் எல்லாத்துக்கும் தான். ஒரு மரம் முதற்கொண்டு நம்ம தேவையில்லாம வெட்டணும்னு அவசியம் கிடையாது. மரமும் ஒரு உயிர் வாழி தான். ஸோ மரம் வெட்ட ம தேவையில்லாம மரத்தை வெட்டுறது, தேவையில்லாம மற்ற உயிர்களை வந்து நம்ம கொல்றது, அதே மாதிரி மற்ற மனிதர்களை வந்து கஷ்டப்படுத்துறது, எதுவுமே நம்ம வந்து பண்ணாமல் இருக்கணும், தற்பெருமை இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து யா ஒரு நல்ல ப- க- ஒரு நல்ல ஒரு நல்ல விஷயம். கரெக்ட்.